ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show. இன்னைக்கு நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். எஸ்பெஷலி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு ஷியோரிட்டியே நான் கொடுப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம காந்திபுரம் கிராஸ்கட் ரோட்டில் இருக்கக்கூடிய VISRUTA வெள்ளி மாளிகைக்கு தான் வந்திருக்கோம். வெள்ளி சம்பந்தமான அத்தனை விதமான ஜுவல்லரிஸும் சரி, அண்ட் அதே மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பூஜை பொருட்கள், அந்த வெள்ளி குடம்லேருந்து எல்லா விதமான வெள்ளி பொருட்களுமே இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப குவாலிட்டி அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறது கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இப்போ என்ன வந்து ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோன்னா, ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய ஆடி ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கக்கூடிய வெள்ளி கொலுசுகளுக்கு உங்களுக்கு செய்கூலி இல்லை. இதுதான் இந்த ஆடி ஸ்பெஷல் ஆஃபர். ஆடி முடிகிற வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்க போகுதுங்க. ஸோ வெள்ளி கொலுசு மாடல்ஸ் எல்லாம் என்ன மாதிரி இருக்குது, ஸோ வெள்ளிலேயே என்ன மாதிரியான ஜுவல்லரிஸ் இருக்குது, அண்ட் என்னென்ன பொருட்கள் எல்லாம் இங்கே டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் திங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. நம்ம VISRUTA வெள்ளி மாளிகைக்குள்ளே வந்தாச்சு. ஆக்சுவலாக கிரவுண்ட் ஃப்ளோர் செக்ஷனில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டே என்ட்ரு ஆகலை. ஃபஸ்ட்டே வந்து நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஏன்னா இந்த ஆடிக்கு ஸ்பெஷல் ஆஃபராக நமக்காக கொலுசுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய எந்த கொலுசாக இருந்தாலும் சரி செய்கூலி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அப்படி என்னென்ன மாடல்ஸ்லாம் வந்துட்டு நமக்கு கொலுசெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக நாங்கள் டேரெக்டாக ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். நம்மளோட இந்த ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 3 ஃப்ளோரில் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. Ground floor, first floor and second floor. நம்ம விஸ்ருதால ஆடி ஆஃபர் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக இந்த செக்ஷனுக்கு வந்திருக்கோம். எஸ்பெஷலி இப்போ வந்து நியூவாக கொலுசு வாங்கணும், இல்லை இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட்டடாக வேறு மாடல்ஸ், ஏன்னா எல்லாருமே கொலுசு அப்படிங்கிறது ஆப்வியஸாக வீட்டில் நிறைய வச்சுருப்போம். இருந்தாலுமே அப்பப்போ வரக்கூடிய ட்ரெண்டியான மாடல்ஸ் வேணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஐடியாஸ் இருந்ததுன்னா இந்த டைம்லேயே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மாடல்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் அண்ணாவை கூப்பிட்ருக்கோம்.
இந்த கொலுசு வந்து பீட்ஸுங்க. அதான் நார்மலாக போகிறதுல ஃபேன்சியாக போகிற ஐட்டம் இது.
ஓகேண்ணா.
இதெல்லாம் எம்சி கொலுசு, நார்மல் கொலுசு எப்போவுமே போடுறது. இதுலேயே சேர்ந்தது வந்து இந்த கொலுசுங்கக்கா. வெறும் ப்ளைனாக இருக்கும்.
ப்ளைனா. ம்.
அதாவது இந்த மாதிரி எனாமல் இந்த கலர்லாம் இல்லாமல் வெறும் ப்ளைனாக வர்றது இந்த கொலுசு. இது வந்து ஆன்டிக்குங்க, ஆன்டிக் கொலுசு.
ஓகே. ஓகேண்ணா.
இதுக்கு வந்து ஆஃபர் கிடையாது, இதுதான் ஆஃபர். சரிங்களா? இதுக்கு ஆஃபர். இது போக அந்த ஸ்க்ரூ டைப் திருகாணியும் இருக்குது. 5 வயசுல அந்த 5 இன்ச்சுலேருந்து இருக்குது எல்லாமே. பெரியவங்க போடுற முதல் கொண்டு இருக்குது. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லா சைஸ் மாடல் எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா.
இது ஸ்க்ரூ டைப்பு, இதெல்லாம் சாதா தான். ஆன்டிக் மட்டும் ஆஃபர் கிடையாது. மித்த நார்மல் கொலுசுக்கெல்லாம் ஆஃபர் இருக்குங்க.
ஓகே, அந்த ஆஃபர் சொல்லிடுங்க.
ஆஃபர் வந்து மேக்கிங் சார்ஜ் கிடையாது.
ஓகே.
மேக்கிங் இப்போது ஒரு கொலுசுக்கு 250 ரூபா 300 ரூபா கூலி வருதுன்னா அது வந்து கூலி லெஸ் ஆயிரும்.
ஓகேண்ணா, இந்த ஆஃபர் ஆடி மாதம் மட்டும்.
ஆஃபர் அந்த ஆடி ஆஃபர் மட்டும் போட்டிருக்காங்க, அது மட்டும் போட்டிருக்காங்க. மித்ததுக்கு எல்லாமே எப்பவும் போல் எல்லாமே வேஸ்டேஜு கூலி அதெல்லாம் உண்டு. இப்போ ஆடி ஆஃபருங்கிறதுனால கொலுசுக்கு மட்டும் போட்டிருக்காங்க.
கொலுசு மட்டும் போட்டிருக்கு.
ஓகேண்ணா, இந்த ஆஃபர் தவிர என்னென்ன பொருள் இப்போ VISRUTA அப்படின்னு தேடி வரோன்னா என்னென்ன பொருளெல்லாம் நமக்கு கிடைக்கும்?
VISRUTA எல்லா ஐட்டம்ஸ் இருக்குமா. ஐட்டம் இல்லைன்னு வெளியே போகிறக்கே இல்லைங்க, எல்லாமே இருக்குது.
ஓகே
அப்படி இல்லைனாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பண்ணணுமோ ஆர்டர் கூட பண்ணி அவங்க வாங்கிட்டு போய்க்கலாம். இங்கே உள்ளே வந்தாச்சுன்னா வெளியே போகிற வேலையே இருக்காது. எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது மேம், எல்லாமே இருக்குது.
ஓகே
பிளேட்டு முதற்கொண்டு, தீபம் முதற்கொண்டு, கோடை முதற்கொண்டு, சொம்பு, பிளேட்டு, பவுலு, இந்த குங்குமச்சிமிழ், எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது. இல்லைங்கிறது எதுவுமே கிடையாது, எல்லாமே இருக்குது சார். எல்லாம் வந்து எல்லாம் பர்ச்சேஸ் வந்து திருப்தியாக வந்து பண்ணிட்டு போகலாம். சோளம் இல்லாமல் போகலாம். வரவங்க வந்து எல்லாம் திருப்தியாக வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஓகேண்ணா, thank you தேங்க்யூண்ணா. ஸோ இது நான் அப்படியே பார்த்துடுறேன், ஏன்னா ஓவராலாக வந்து அண்ணா சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஆன்டிக் மாடல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செம கிளாஸியாக ஒரு எல்லாமே வந்து இப்போ தான் இதெல்லாம் எனக்கே புதுசு. ஏன்னா வந்து நார்த் இந்தியன்ஸ் லைக் இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம பொண்ணுங்கள்லாம் இப்போ தான் இந்த கல்ச்சருக்கு மாறிட்டே வரோம் இல்லையா?
இப்போ தான் வந்திருக்காங்க. ஆமாம்,
அந்த மாதிரியான நார்த் இந்தியன் டைப் தான். ரொம்ப ஹெவியாக வேணும் அப்படின்னாலும் ஃபுல் ஸ்டோன் வச்ச மாதிரி ஹெவியாகவும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை ரொம்ப சிம்பிளாக வேணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒரே லேயர்ஸ்லேயும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க.
இது வந்து சும்மா சாம்பிளுக்கு தான் காமிச்சிருக்கு. டிசைன்ஸ் தான் நிறையா இருக்குது, ஆஃபர்லாம் நிறையா இருக்குது.
ஓகேண்ணா,
இது உங்கள் இதுக்கோசரம் காமிச்சிருக்கு, சாம்பிளுக்கு மட்டும் காமிச்சிருக்கு.
சாம்பிளுக்கு மட்டும் நம்ம ஒரு சில பீசஸ் மட்டும்தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்.
பீசஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். ஆமாம்,
இதெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு பிளெயினாக ராவா வந்து எந்த மாடல்ஸும் வேண்டாம், சின்னதாக பீட்ஸ் மட்டும் அந்த லாஸ்ட்டில் நமக்கு கொலுசில் முத்து இருக்கும் இல்லையா, அது மட்டும் சின்னதாக ஹெவியாக இல்லாமல் ரொம்ப லைட் வெயிட்டாக வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிளெயினாக வேணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி சிம்பிளாக பிளெயினாக எடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு பிளெயின் மாடல் தான் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பார்த்தோன்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த எனாமல் இதெல்லாமே பீட்ஸ் இருக்குது, நிறைய பீட்ஸ் இருக்கிறதுனால பீட்ஸ் மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்குது. அண்ட் இதெல்லாம் பார்த்தோன்னா MC model அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரியான மாடல்ஸ் தான் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம் இல்லையா?
ரெகுலராக போடுறோம். ஆமாம்,
ஸோ அந்த மாடல்ஸ்லேயே வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்லேயும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது இந்த ஆடி மாதத்துலேயே நீங்கள் கொலுசு வாங்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு மேக்கிங் சார்ஜஸ் கிடையாது. அந்த ஆன்டிக் கொலுசு தவிர மற்ற மாடல்ஸ் எல்லாம் நம்ம காட்டணும் இல்லையா, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு செய்கூலி இல்லை. ஸோ இப்போது நீங்கள் கொலுசு பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை யாருக்காவது கிஃப்ட் ஐட்டம்ஸ் வாங்கி கொடுக்கணும், நம்ம புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்கோம், அந்த வீட்டுக்கு ஷோகேஸ் ஐட்டம்ஸ் லைக் என்னென்ன மாதிரியான பூஜை பொருட்கள் எல்லாம் வேணும்னு நினச்சாலுமே எல்லாமே நம்ம VISRUTA வந்து அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பூஜை பொருட்கள் எல்லாமே இருக்குது, எல்லா ஐட்டம்ஸும்
ஸோ இன்னும் இது தவிர என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நம்ம VISRUTA பொறுத்த வரைக்கும் இங்கே இல்லாத வெள்ளி பொருட்களே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? எஸ், ஆமாங்க. உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு தேவையான அத்தனை பொருளுமே ட்ரெண்டியான மாடல்ஸில் இருக்குது. ஏன்னா பூஜை பொருள் அப்படிங்கிறது நிறைய கடைகளில் கிடைச்சாலுமே அதை இன்னும் ட்ரெண்டியாக நியூ மாடல்ஸில் வந்து இங்கே பார்த்துட்ருக்கேன் நான். ஈவன் அதே மாதிரி சாமி ரூமில் வைக்கிறதுக்கு நமக்கு சின்ன சின்ன சாமி சிலையெல்லாம் வேணும் அப்படின்னாலும் சரி, அந்த பெல்ஸ்லேருந்து கம்ப்ளீட்லி எல்லா வெள்ளி பொருட்களுமே இருக்குது. ஸோ இந்த செக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா டோட்டலி அந்த பூஜை ரூம்க்கான செக்ஷன் தான். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குங்க. பூக்கூடன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம கோவிலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ அதுலேயே வெள்ளியில் ரொம்ப அழகாக இந்த மாதிரியான டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும், ஹெவியாக வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஈவன் மேங்கோ ஷேப்பில் நார்மலான பூக்கூட மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன மாடல்ஸில் வேணுமோ அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து it's a decorative items. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் அதே மாதிரி இப்போ தான் வந்து வீட்டில் குழந்தைங்கள்லாம் பிறந்திருக்கு அப்படிங்கும்போது சின்ன கிண்ணம், ரொம்ப அழகான குட்டியான ஒரு ஸ்பூனு அந்த மாதிரிலாம் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படும்போது அதுக்கேற்ற மாதிரியான சின்ன சைஸில் இந்த மாதிரி கிண்ணம் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இது பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூஜா ரூமுக்கு சந்தனம், குங்குமம், அந்த விபூதி ஒட்டுக்க வைப்போம் இல்லையா, எந்த ஒரு மங்கள விஷயமா இருந்தாலும் மங்களகரமான பொருட்கள் எல்லாம் வைக்கணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி மூணுமே சேர்ந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாகவே அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம அடுக்கி வைப்போம் இல்லையா வீட்டில் ஃப்ரண்ட்டில் வந்துட்டு அலங்காரத்துக்கு. இன்னொன்று அது ரொம்ப வந்து ஃப்ராக்ரன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதில் நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. சிம்பிளான மாடல்ஸ்லேருந்து ரொம்ப எலகண்ட் ட்ரெண்டியான மாடல்ஸ் வரைக்கும் எல்லா சைஸஸ்லேயுமே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது மட்டுமே கிடையாது, இந்த ஃப்ளோர் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டம்ளர்ஸு, அதே மாதிரி கப்பு, இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறைய திங்ஸ். இங்கே வந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனால் இங்கே நிறைய திங்ஸ் வாங்கணும்னு நமக்கு ஆசை வரும். நம்மளோட அந்த அளவுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு ஐட்டம்ஸும் பார்க்கும்போதுமே ஒன்று ஒன்று நான் டச் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். இது எடுக்கலாமா, அது எடுக்கலாமா. அதுவும் வீட்டில் குழந்தைங்களாம் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வெள்ளியிலேயே கொடுக்கும்போது பிறந்த குழந்தைக்கு முக்கியமாக ஃபீட் பண்ணுறதுக்கெல்லாம் வெள்ளியிலேயே நம்ம அந்த ஜார்ஸு, கண்டெய்னர்ஸ் எல்லாம் இருக்கும்போது ரொம்பவே பெஸ்ட்டு ஹெல்த்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான ஐட்டம்ஸும் கூட நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய திங்ஸை இன்னும் என்னென்ன திங்ஸஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். பிஃபோர் that நீங்கள் டேரெக்டாக வரணும், இல்லை உங்கள் வீட்டுக்கு ஏதாவது திங்ஸ் இப்போ தான் வீடு கட்டிகிட்ருக்கீங்க, இல்லை உங்கள் சொந்தக்காரங்க யாராவது வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது ஐடியாவில் இருக்கீங்கன்னா அதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக வரணும் அப்படிங்கும்போது கோயம்புத்தூர் கிராஸ்கட் ரோட்டில் தான் இவ்வளோ பிரம்மாண்டமான நம்மளோட VISRUTA ஷோரூம் அமைஞ்சிருக்குங்க. டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. விஸ்ருதாவில் it's a second floor. நம்ம செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே பார்த்தோன்னா ஜுவல்லரி கலெக்ஷன் தாங்க. ஸோ ஜுவல்லரிஸில் இந்த மாதிரியான நெக்லஸஸ், இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு டபுள் லேயர் செயின் இந்த மாதிரி நம்ம பார்ப்போம் இல்லையா. நிறைய பேர் இப்போ இருக்கக்கூடிய எக்கனாமிக் கண்டிஷனில் பார்த்தோம் அப்படின்னா கோல்டு ஜுவல்லரிஸ் எல்லாம் என்னோடதெல்லாம் பேங்க்கில் தான் இருக்குது. அஃப்கோர்ஸ் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்போம்ல. ஸோ அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா. இது எல்லாமே வந்து pure silver collection but gold plating பண்ணியிருக்காங்க. So that it's look like pure gold மாதிரியே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரியான ஜுவல்லரிஸ் தான் வந்துட்டு இங்கே நிறைய இந்த டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. தென் இது போக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு டைமண்ட் லுக்கெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான நெக்லஸ் டைப்ஸும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களால் எவ்வளோ காமிக்க முடியுமோ டிஸ்பிளேஸில் வந்துட்டு நாங்கள் அவ்வளோ காமிச்சிருக்கோம். தென் இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஈவன் ஃபேஷனபிள் டைப்பாக நீங்கள் வந்துட்டு இயரிங்ஸ் வேணும், இல்லை பிரேஸ்லெட்ஸ் வேணும், உங்களுக்கு வந்து வளையெல்லாம் வேணும், பேங்கிள்ஸு, ஆங்க்லெட்ஸுங்கும் போது எல்லா விதமான ஜுவல்லரி கலெக்ஷன்ஸுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்டோன் இருக்கிற மாதிரி, பீட்ஸ் இருக்கிற மாதிரி, ரொம்ப கலர்ஃபுல் ஃபேஷனாக வேணும், இல்லை சின்னதாக ஸ்டெட்டு வேணும், ஜிமிக்கி டைப்பில் வேணும் அப்படிங்கும்போது அத்தனையுமே நம்ம விஸ்ருதால உங்களுக்கு இப்போது நம்ம விஸ்ருதால இருக்கக்கூடிய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ரொம்ப ஃபேஷனபிளாக வியர் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது ரொம்ப குட்டி குட்டியாக சூப்பரான ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய நெக்லஸ் செட்டு தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு மேட்சிங்கான இயரிங்ஸ், I think அது வந்து ஹேங்கிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஹெவியான ஒரு ஃபேஷன் சாரீ இல்லைன்னா வந்துட்டு ரொம்பவே ஹெவியாக நீங்கள் ஸ்டோன் வச்ச மாதிரியெல்லாம் சாரீ கட்டும்போது இது ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. அதே மாதிரி அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நெக்லஸும் பார்த்தோம் அப்படின்னா it's look like diamond jewellery. டைமண்ட்ஸ்லலாம் maximum இந்த மாதிரியான மாடல்ஸில் தான் வரும். அதுலேயும் நல்லா ஹெவியாக இருக்கிற மாதிரி நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரி, I think இந்த பார்ட்டிஸ் இல்லை பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் நம்ம போகிறோம் அப்படிங்கும்போது இந்த மாதிரியான திங்ஸ் லைக் லெஹெங்கா, இந்த மாதிரி சோலி, இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான மாடல்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக வேணும். ஸ்டோன் ஜுவல்லரிலேயே வந்துட்டு நமக்கு ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும், நான் ஹெவியான ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் வேர் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான செயின் டைப்பில் கொடுத்துருக்கக்கூடியது. பட் பெண்டன்ட்டில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான மாடல் கொடுத்துருக்காங்க. லைக் ஒரு சன் ஷைன் மாதிரியான டிசைன்ஸில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல் ஓவர் இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தாங்க. ஈவன் அதுலேயே பெரிய பெரிய ஸ்டோன்ஸ், அதாவது குந்தன் ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரியான செட்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, இல்லை லுக்கிங் லைக் நகா செட் மாதிரியான நெக்லஸ் செட் வேணும் அப்படின்னாலும் சரி, நிறைய ஜுவல்லரிஸ் இருக்குது. அதுலேயே வந்து கேரளா மாடல், பாம்பே மாடல், இந்த மாதிரி நிறைய மாடல் ஜுவல்லரிஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பியோர் சில்வர், உங்களுக்கு கோல்டு பிளேட்டிங்கில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு டைமண்ட் லுக்கில் வேணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரியான நெக்லஸஸ் எல்லாம் வந்து ஆப்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியராக இருக்குது அப்படிங்கிறது தெரியல, பட் இது ஃபுல்லாமே வந்து அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஸ்டோன் ஜுவல்லரியாக தான் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ ஹெவியாக இருக்கக்கூடிய இந்த நெக் செட்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இயரிங்ஸ் சின்னதாக ஸ்டட்டில் ஆரம்பித்து சின்ன ஜிமிக்கீஸ், நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கான சின்ன ஜிமிக்கியில் ஆரம்பித்து எல்லா விதமான மாடல்லையுமே வந்துட்டு உங்களுக்கு இயரிங்ஸ் டைப்ஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபுல் செக்ஷனே இங்கே இருக்குது. எஸ், நம்ம நெக்ஸ்ட் செட் பார்த்தாச்சு. அடுத்ததாக இயரிங் மாடல்ஸ் எல்லாம் என்னென்ன மாதிரி டிசைனரியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஃபுல்லாமே வந்து இயரிங் மாடல்ஸ் தான். நான் சொன்னேன் இல்லையா, சின்ன குழந்தைங்களுக்கு இத்தினோண்டு ஒரு ஸ்டெட்டு நம்ம மாட்டி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டெட்டில் ஆரம்பித்து காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் வியர் பண்ணுற மாதிரி ஹேங்கிங் டைப்பில் பெரிய பெரிய ஜுவல்லரி மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரிஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக ரொம்ப நீட்டான ஃப்ளவர் டிசைன், அதே மாதிரி உங்களுக்கு ஹேங்கிங்லேயே ஜிமிக்கி மாடல், இந்த மாதிரியான மாடல்ஸும் இருக்குது. ரொம்ப ஃபேஷனபிளாக வேணும் அப்படின்னா கூட அதுக்கேற்ற மாதிரியான நிறைய ring models, leaf model, then திலகம் மாடலு, எக்கச்சக்கமான மாடலில் வந்து இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி அதே டிஸ்பிளேலேயே பார்த்தோன்னா வந்துட்டு நமக்கு செயின் சிம்பிளாக வெளியிலேயே செயின் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியான செயின் கலெக்ஷன்ஸ் இருக்குது. பிரேஸ்லெட் மாடல்ஸ் இருக்குது. ஆல் டுகெதர் உங்களுக்கு என்ன ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வந்து சில்வரில் வேணும், இல்லை சில்வரில் உங்களுக்கு கோல்டு கோட்டிங்கில் வேணும் அப்படின்னாலுமே நம்மளோட விஸ்ருதாவில் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம VISRUTA பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமாக 3 ஃப்ளோரில் கம்ப்ளீட்டாக வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான வெள்ளி பொருட்களுமே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம்ல. கிரவுண்ட் ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து பூஜா ஐட்டம்ஸ் தான். லைக் உள்ளே என்ட்ரான உடனே வந்து மங்களகரமாக welcome பண்ணுற மாதிரி அவ்வளோ சூப்பரான குத்து விளக்கு எல்லாமே பெரிய பெரிய சைஸஸில் வந்து முன்னாடி இருக்குது. ஈவன் உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸில் வந்து நிறைய மாடல்ஸில் இருக்கக்கூடிய குத்து விளக்குகள் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பீகாக் மாடல், அந்த மேலே மட்டும் அந்த சின்னதாக பீகாக் இருக்கிற மாதிரியான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இல்லை அதில் சிம்பிளாக திலகம் இருக்கிற மாதிரியான மாடலில் வேணும் அப்படின்னா மேலே வந்து திலகம் இருக்கிற மாதிரியான மாடலில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய மாடல்ஸில் முக்கியமாக இந்த 2 மாடல் வந்து நிறைய பேரோட ஃபேவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சைஸஸில் உங்கள் பூஜா ரூமில் 2 சைட்லேயும் வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி சின்னதாக எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் பொண்ணுக்கு வந்து சீதனமாக கொடுக்குறோம் அந்த மாதிரிலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் முக்கியமாக இந்த காமாட்சி விளக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ இதுலேயும் நிறைய விதமான சைஸஸ் இருக்குது. காமாட்சி விளக்கில் மாடல்ஸும் இப்போ நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஸ்டாச்சூஸ் எல்லாம் வந்து எல்லா விதமான இஷ்ட தெய்வங்களும் இருக்கிற மாதிரி ஸ்டாச்சூஸும் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ், ஓகே. இந்த செக்ஷன் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு குட்டியாக இருக்கக்கூடிய ஸ்டாச்சூஸ் தான். லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி, அதே மாதிரி உங்களுக்கு விநாயகர் சிலா, இந்த மாதிரி எல்லா விதமான அந்த ஸ்டாச்சூஸுமே கொடுத்துருக்காங்க. தென் இந்த செக்ஷன் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு கற்பூரம் வைக்கிறதுக்கான அந்த திங்ஸு, இது வந்து நம்ம தாராளமாக பூஜா ரூமில் ரொம்ப அலங்காரமாக வச்சுக்க முடியும். ஃபுல் ஒரு கோவில் செட்டப்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் விநாயகர் சிலை, சுற்றிலுமே வந்து காம்பவுண்ட் இருக்கிற மாதிரியான ஒரு மாடல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக ஒரு குட்டி கோவிலே நம்ம பூஜை ரூமில் வச்சுக்கலாம், அந்த மாதிரியான டிசைனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் எல்லாமே வந்துட்டு மச்சி டிசைன்ஸ். மச்சி அப்படிங்கிறது வந்து அந்த மீனை சொல்லுவோம் இல்லையா, அந்த மீன் இருக்கிற மாதிரியான அந்த டிசைன்ஸில் கொடுத்துருக்கக்கூடியது தான் இது எல்லாமே. ஈவன் கற்பூர ஆரத்தி காட்டுறதுக்கான ஆரத்தி பிளேட்ஸு இப்போ இருக்கக்கூடிய நியூ மாடல். தென் அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்னதாக நிறைய ஹேங்கிங்லலாம் வந்துட்டு நம்ம பெல்ஸுக்கு அதுக்கெல்லாம் கொடுப்போம்ல, அந்த மாதிரியான டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வந்துட்டு இங்கே இருக்குது. ஈவன் இதுவுமே வந்துட்டு அந்த பூஜா ரூம் ஒட்டுக்க நம்ம ஆரத்திக்கு தேவைப்படும்ல, அந்த தீர்த்தம் வைக்கிறதுக்கான அந்த சின்ன கலசம், அந்த ஸ்பூனு, அந்த பிளேட்ஸு அது வந்து செட்டாக கொடுத்துருக்காங்க. தென் அதே மாதிரி நீங்கள் வீட்டில் இந்த மாதிரியான ஸ்டாச்சூஸ் எல்லாம் வேணும் அப்படின்னாலும் கம்ப்ளீட்டாக சூப்பராக நீங்கள் எப்படி வந்து உங்கள் பூஜை ரூமை சிம்பிளாக அலங்காரம் பண்ணலான்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு டிஸ்பிளே இது. தென் அடுத்த ரேக் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரேக் வந்து ஹெவியாக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சின்ன பூஜை ரூம் தேவையான சின்ன பொருளில் ஆரம்பித்து பெரிய பெரிய குத்து விளக்கு வரைக்குமே எவ்வளோ பெருசாக உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ரொம்ப பெரிய பெரிய சைஸஸ்லேயும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா வந்து சிம்மாசனம் மாடல். ஸோ நமக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னா அது இந்த இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிம்மாசனம் மாடலும் வந்துட்டு வெளியிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. தென் கிஃப்ட் ஐட்டம்ஸ் லைக் உங்களுக்கு வந்து யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரியான ஒரு மங்களகரமாக ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான திங்ஸ் வந்துட்டு நீங்கள் கிஃப்ட் பண்ணணும். குத்து விளக்குலேயே கொஞ்சம் கிராண்டான மாடல்ஸ் வேணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரியான மாடல்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப கிராண்டான ஒர்க்ஸ் எல்லாமே இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குந்தன் ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரியான இந்த குத்து விளக்கு மாடல்ஸ் இருக்குங்க. ஸோ அடுத்த செக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா இது குங்குமச்சிமிழ், அதே மாதிரி நம்ம வேறு ஏதாவது திங்ஸ் வைக்கணும் அப்படிங்கும்போது பூஜைக்கு தேவையான பொருள் மட்டும் வச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரியான சின்ன ஒரு பாக்ஸஸ்ஸு இது எல்லாமே வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் பூஜை ரூமில் வந்து இதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் வைக்கலை அப்படின்னா இங்கே வந்து பார்த்து கூட புதுசாக வாங்கிக்கலாம். அவ்வளோ திங்ஸ் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. அஷ்டலக்ஷ்மி அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த அஷ்டலக்ஷ்மியும் இருக்கிற மாதிரி அந்த ஸ்டாச்சூஸ் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் வெங்கடாச்சலபதி பிடிக்கும் அப்படிங்கும்போது வெங்கடாச்சலபதி ஸ்டாச்சு இருக்குது. எல்லா விதமான ஈவன் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டிசைன்ஸ் இருக்குது. ஓம் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஓம் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ எல்லா விதமான மாடல்ஸ்லையுமே வந்துட்டு உங்களுக்கு வெள்ளி பொருட்கள் அப்படின்னாலே ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் வந்து வெள்ளி கலசம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேலே டிஸ்பிளேல வச்சுருக்கிறது எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய நியூ மாடல்ஸில் இருக்கக்கூடிய கலசம் மாடல்ஸ் தான் அங்கே இருக்குங்க. அண்ட் அதே மாதிரி கற்பூர ஆரத்தி காமிக்கக்கூடிய அந்த திங்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு பெரிய சைஸில் வெள்ளி குடம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதில் வந்து லக்ஷ்மி படமெல்லாம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஸ்டாச்சுஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி ரொம்ப நீட்டாக அந்த குடம் வந்து கொடுத்துருக்காங்க. பட் it's ரொம்ப ரொம்ப கிராண்ட் ஐட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான கிராண்ட் ஐட்டம்ஸ் நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பொண்ணுங்களுக்கு சீதனமாக கொடுக்கணும், பரிசாக கொடுக்கணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். இது எல்லாமே குத்து விளக்கு models and flower pots, even உங்கள் கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் கூட டம்ளர், ஸ்பூனில் ஆரம்பித்து பிளேட்டில் எல்லாமே கம்ப்ளீட்டாக சில்வரில் வேணும் அப்படிங்கும்போது நம்ம விஸ்ருதால ரொம்ப ட்ரெண்டியான மாடல்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ ஆடி ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய ஆஃபராக உங்களுக்காகவே வெள்ளி கொலுசு வாங்குறீங்க அப்படிங்கும்போது செய்கூலி இல்லை அப்படிங்கிற ஆஃபரும் சொல்லியிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாமல் வெள்ளி பொருட்கள் எது வாங்கணும் அப்படின்னாலும் சரி, உடனே நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய ஒரே இடம் நம்மளோட VISRUTA மட்டும்தான். அதுவும் ஸ்பெஷலாக ஆடி மாதத்தில் உங்கள் கொலுசுக்கு செய்கூலி இல்லை அப்படிங்கிற ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்மளோட விஸ்ருதால என்னென்ன மாதிரியான வெள்ளி பொருட்கள் எவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே பூஜை பொருட்கள். லைக் வந்து இந்த சீதனம் கொடுக்குற மாதிரியான காமாட்சி விளக்கு, குங்குமச்சிமிழ், குத்து விளக்கு அண்ட் சாமி ஸ்டாச்சூஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருந்தது. அண்ட் செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு ஃபுல்லாக ஜுவல்லரிஸ் அண்ட் ஸ்பெஷலாக இன்றைக்கி இந்த ஆடி ஐஸ்வர்யம் பெருகக்கூடிய ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த டைமில் வெள்ளி கொலுசுக்கு செய்கூலி இல்லை அப்படிங்கிற ஸ்பெஷல் ஆஃபரையும் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாமல் இந்த டைமில் ஒரு வெள்ளி பொருட்கள் வாங்கணும், இல்லை யாருக்காவது வெள்ளி பரிசு கொடுக்கணும், இல்லை ஸ்பெஷலாக உங்களோட ஜுவல்லரி கலெக்ஷன் வெள்ளி பொருட்களை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சா மிஸ் பண்ணிடாமல் இந்த ஆடி ஆஃபர்லேயே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான அந்த வெள்ளி ஆங்க்லெட்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிடுங்க நம்மளோட விஸ்ருதால. இதோடு நானும் கிளம்புறேன். இதே மாதிரி இன்னொரு ஷோவில் மீட் பண்ணுறேன். Till then, this is Kavi signing off. Bye.